இறைவனுடைய புகழை பாராட்டணும்னு சொன்னா, இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் ஏதொரு சிந்தனையும் இல்லாமல் இறைவன் மட்டுமே நமக்கு பொருட்டென்று இருந்தால் இறைவனுடைய திருத்தால் அடையலாம். அதைத்தான் நம்முடைய சிதம்பரம் நமக்கு உணர்த்துகின்றது. தரிசனா தப்பிரதசி, தரிசிக்க மாத்திரத்திலே முக்தி கொடுக்கக்கூடிய கஷேத்திரம் என்று எதனால் அதற்கு பெயர் வந்ததுன்னு கேட்டா, ஜென்மாந்தராரூட மகாகபங்கில பிரக்ஷாலனமுத்தூத விவேக தச்சயம் பஷ்யந்தி தீரா ஸ்வயம் ஆத்மபாவாதி சிதம்பரேஷம் பிரதிபாவயாமி. பிறக்கிறது முக்தி, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பிறக்கிறது கஷ்டம், ரேர். பிறக்கிறது முக்தி கிடைக்குதுன்னா அங்க பிறந்தவங்களுக்கு ஒரு முக்தி கிடைக்குது, ஓகே. இறக்கிறது முக்தி, காசில போய் இறக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தம்பதிகள் போய் ஒரு குடி இருந்து பிற்காலத்துல அந்திம காலத்தை இங்கதான் உயிர் பிரியணும்னு காசியில இருந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு தந்தி வந்தது. ஒரு நாளைக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் உங்க பேரனுக்கு, ஒரு நட வந்து ஆசீர்வாதம் மட்டும் போங்களேன்னு கூப்பிட்டாங்க.
நம்பர் பார்த்து கட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நீ கட்டாயிடுச்சு.
அவங்களுக்கும் பல நாள் இருந்து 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 நமக்கு இன்னும் அந்த அந்திம காலம் வரல, சரி போய் கல்யாணத்தை தான் பார்த்துட்டு ஒரு ஆசீர்வாதம் மட்டும் வருமேன்னு கிளம்பினாங்க.
அதுதான் கட்டாக ஃபோன் கட்டாக.
கிளம்பி இங்க வந்துட்டு மறுபடி காசிக்கு போகணும்னு நினைச்சிட்டு ட்ரெயின் ஏறுறாங்க, உயிர் பிரிந்து போயிடும்.
ஆ,
காசியில இறக்கணும்னாலும் அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால அதுவும் சுலபம் இல்லை, அதுவும் ஓகே.
எங்க
அதனால அதற்கு முக்தி கிடைக்குதுங்கிறத ஒத்துக்கலாம்.
என்ன செய்தி?
நினைப்பது அருணாச்சலம், ஸ்மரணாது அருணாச்சலம், நினைக்க திருவண்ணாமலை.
எங்க? ஆ, ஃபோன் பண்ணலையா?
அப்போ நினைக்கிறதுங்கிறது ரொம்ப ஆழ்ந்துதான் நினைக்க முடியும். வெறுமனை ஒன்று இருந்து நினைவெண்கள்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
வெறுமனை அருணாச்சலம்னு சொன்னா முக்தி கிடைச்சிடாது. ஒரு வாயால வார்த்தையை மட்டும் சொன்னா முக்தி கிடைச்சிடாது.
ஆ, சொல்லு.
என்ன பண்ணணும்? ஆழ்ந்து ஒன்று இருந்து நினைந்தால் மட்டுமே அந்த முக்தி. அது ரொம்ப பெரிய கஷ்டம். அது தியானம், அந்த யோகம், அதெல்லாம் தாண்டி அந்த நிலையை ஒன்றரை கலக்கக்கூடிய நிலை வரணும்.
ஆ,
அதுவும் பெரிய கஷ்டம். அதனால அப்படி இருக்கிறவங்களுக்கு முக்தி கிடைக்கும், ஓகே சார். தரிசனாத பிரதனை பார்த்தா முக்தி கிடைச்சும் சிதம்பரத்தை சொல்றாங்களே, அது பார்க்கறது சுலபமாச்சே, அதுல எப்படி ஈஸியா முக்தி கொடுத்துறார் சுவாமி அப்படின்னா, பார்க்க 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 சுவாமி என்ன பண்றாருன்னு கேட்டா, நம்ம பங்கிலமாக பாசி முடிஞ்ச மாதிரி இருக்கா நம்முடைய ஆத்மாவை சுத்தி பாசி, என்ன கர்மாக்கள், அதை கிளீன் பண்றதுக்காக என்ன பண்றாரு, ஒரு ப்ரெஷரா இருக்கக்கூடிய வாட்டர் பம்ப் எடுத்துட்டு ஆத்மாவை சுத்தி அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
நீ ஃபோன் பண்ணி 1000 தான் மரியாதை அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா 5000 மருந்து செய்தி ஆனால் செய்தி ஒன்றும் இல்லை.
அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த பாசி என்ன போகுது, அடிச்சு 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 விலகி போயிட்டே இருக்கு.
சரி, நான் ஒன்றும் சொல்ல செத்து வைக்க.
அப்போ கிளீனா சுத்தமாயிடுது. அந்த பார்க்கிற வேகத்துல பார்வையினாலே ப்ரெஷரா பம்ப் அடிச்சு நம்ம கிட்ட சுத்தி இருக்கக்கூடிய பங்கிலம்னு சொல்லக்கூடிய பாசியை அகற்றி நம் ஆத்மாவை பரிசுத்தமாக்குவதனாலே இறைவனுடைய திருவுள்ளத்தினால் நமக்கு முக்தி கிடைக்கின்றது.
அப்புறமா
அதான் தரிசனாத பிரதர்சி.
தரிசிக்க முக்திங்கிறது இறைவன் சுலபமாக வழங்குகின்றான். சித்சபேஷா சிவ சிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இந்த அற்புதமான சூழலிலே இவ்வளவு அலுவல்கள் இருக்கும் பொழுதும் உட்கார்ந்து கேட்டிருக்கக்கூடிய அத்துணை பக்தர்களுக்கும் இறைவனால் வேண்டிய வரங்களை எல்லாம் அருளும்படியாக இறைவனை பிரார்த்தித்தமைகின்றேன்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.